அரசாங்கத்திற்கு ஒரு கோரிக்கையோடு அவர்களுக்கு ஒரு ஆலோசனை வழங்குகிறேன். இன்னைக்கு எஸ்சி எஸ்டி அப்படின்னு சொல்லி தாழ்த்தப்பட்டவர்கள்னு சொல்லி நிறைய சர்டிஃபிகேட் பூரா கொடுத்துருக்கிறது நீங்கள் தான். அந்த சர்டிஃபிகேட்டை அதெல்லாம் இந்த எஸ்சி எஸ்டியை பூரா ஒழிச்சிருங்க. ஒழிச்சிட்டு ஒரே இதாக வந்து சாதிங்கிறதே இல்லை அப்படின்னு கொண்டு வந்து எந்த சாதியுமே இல்லை தமிழ்நாட்டில். தமிழ்நாடு ஒரு முன்னுதாரணமாக வருவதற்காக சொல்லுகிறேன். மதத்தை பற்றி நாம் கை வைக்க முடியாது, சாதியை கை வைக்கலாம். அதேபோல் சாதியெல்லாம் ஒழிச்சிடணும், எந்த சாதியும் கிடையாது. மதம் மூன்று மதம் இந்தியாவில் இருக்கிறது, இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் இருக்காங்க, அதை விட்டுருங்க. சாதியெல்லாம் ஒழிச்சிட்டு எல்லாருமே உயர்ந்த ஜாதி வகுப்பாக கருத வேண்டும். மனிதனுக்குள் வேறுபாடுகள் இருக்கக்கூடாது. ஒரு உயர்ந்த ஜாதிக்காரனுக்கு ரத்தம் தேவைப்பட்டால் ஒரு தாழ்ந்த ஜாதிக்காரனுடைய ரத்தம் சேர்ந்துக்கிறது. ரத்தத்துக்கு குரூப் மட்டும்தான் தேவை, சாதி தேவையில்லை. அப்படி எல்லாருடைய ரத்தமும் ஒன்றாக இப்போ எல்லாம் ரத்த தானம் பண்ணுறது வந்து ஓடிட்டுருக்கு. அது இல்லாமல் கலப்பு திருமணம்னு சொல்லி எல்லாமே இன்றைக்கி முழுமையாக 50% வந்துருச்சு. சாதிங்கிற வார்த்தையை சொல்லாதீங்க, நீ சாதிக்கணுங்கிற வார்த்தையை அரசாங்கம் சொல்லணும். அதனால் சாதிகளை பூரா ஒழிச்சு போடுங்க. யார் பின்தங்கி இருக்காங்கிறது இன்றைக்கி அரசாங்கத்தில் ஆதார் கார்டையும் பான் கார்டையும் வச்சு பார்த்தா அவன் பொருளாதாரத்தை கண்டுபிடிச்சிக்கலாம். எவனுக்கு பொருளாதாரம் கம்மியாக இருக்கோ அவனுக்கு சலுகைகள் வழங்குங்க. வழங்கிட்டு வருஷத்துக்கு ஒருக்கா அவங்களுடைய ஆதார் கார்டு பான் கார்டையும் நீங்கள் திருப்பி மீண்டும் வந்து அச்சேத்தி பாருங்கள். அந்த வருஷத்தில் அவன் முன்னேறி இருக்கானா அவனுக்கு வந்து மானியம் கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி நல்ல திட்டங்களை கொண்டு வாங்க. சும்மா இருக்கவனை வன்கொடுமை சட்டம், ஜாதிய கொடுமை சட்டம், சாதியை பற்றி பேசினா சிறைச்சாலை, இந்த மாதிரிலாம் அரசாங்கம் சொல்கிறது அது கேன முட்டாத்தனமாக. விஞ்ஞானம் இல்லாத காலத்தில் முந்தி சாதியை பற்றி பயங்கரமான பிரச்சனைகளாக இருந்துச்சு. இரட்டை குவளை முறை இருந்துச்சு. தோளில் துண்டு போட்டு வரக்கூடாது, செருப்பு போட்டு வரக்கூடாதுன்னு சொல்லி பயங்கர கொடுமை செஞ்சாங்க. இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. இன்றைக்கி எல்லாருமே அண்ணன் தம்பி மாமே மச்சான்னு சொல்லி பழகிக்கிட்டு இருக்கோம். எந்த சாதியும் தாழ்த்தப்பட்டவங்களே கிடையாது. எல்லாருமே இறைவனால் வாழ்த்தப்பட்டவர்கள் நினச்சி அந்த திட்டத்தை நீங்கள் நிறைவேற்றினா நீங்கள் அரசியல் நல்லா செய்ய முடியும். இல்லை சாதியையும் மதத்தையும் வச்சு அரசியல் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அது நாட்டுக்கு நல்லது இல்லை, மக்களுக்குள்ள தீவிரவாதம் ஏற்படும். அவ்வளவுதான் சொல்லுவேன். நன்றி, வணக்கம். முடிஞ்சால் முயற்சி பண்ணுங்க, நாட்டுக்கு நல்லது செய்யுங்க.